கிரிணி பழம் ஜூஸ் செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டில் கிரிணி பழம் ஜூஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பழங்கள் வந்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது. கூடவே தண்ணியும் நல்லா எடுத்துக்கோங்க. நம்ம உடலை எப்பயுமே நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. ஸோ கடையில் வந்து வாங்கி குடிக்கிறதோட வீட்டிலே வந்து சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் கிரிணி பழம், இந்த ரெண்டு கிரிணி பழத்தை வச்சு ஒரு சிம்பிளான கிரிணி பழ ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம நிறைய ஃப்ரூட் அண்ட் ஜூஸ் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த கிரிணி பழம் வச்சு தான் ஜூஸ் போட போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ கிரிணி பழம் ஜூஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சப்ஜா சீடை வந்து ஊற வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு சப்ஜா சீட் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து சிம்பிளாகவே போட்டு குடிச்சிக்கலாம். ஸோ சம்மருன்றதுனால நீங்கள் சப்ஜா சீட்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சப்ஜா சீட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் போட்டாலே வந்து நிறைய கிடைக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது பாதாம் பிசின் வந்து நான் நைட்டே வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இதுவும் ஜஸ்ட் ஆப்ஷனல் தான். ஸோ பாதாம் பிசின் வந்து நம்ம வெயில் நாளையும் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக நான் இன்றைக்கி பாதாம் பிசினும் எடுத்துக்கிறேன். ஸோ இது ரெண்டுமே ஜஸ்ட் ஆப்ஷனல் தான். ஸோ நீங்கள் எந்த ஜூஸாக இருந்தாலும் இது ரெண்டுமே நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது ஜஸ்ட் ஆப்ஷனல் தான். ஸோ ரெண்டு பழத்தையும் நான் வந்து ஸ்கூப் பண்ணி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்படியும் வந்து சிம்பிளாகவும் சாப்பிட்லாம். கிரிணி பழம் ப்ளஸ் சுகர் இது மட்டும் சேர்த்து நீங்கள் நல்லா அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். அதுவும் சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம போட்டு குடிக்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஹெல்த். ஸோ இதனால் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஸோ வந்து நம்ம கிரிணி பழத்தை வந்து அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம்.
ஸோ லைட்டாக வந்து ஜார் அலசி அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ அதை ஊற வச்சுருக்க சப்ஜா சீட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவு பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ ஒரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஐஸ் கட்டி கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதில் ஐஸ் கட்டி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் கூலிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஐஸ் கட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜூஸை ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து குடிங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனே குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஐஸ் கட்டி போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிரிணி பழம் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிரிணி பழம் ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த சம்மர் டைமில் உங்கள் வீட்டில் நல்லா சில்லுன்னு நீங்கள் போட்டு குடிங்க. உங்கள் கிட்ஸ்க்கும் வந்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.